Hi, welcome to Voice of Ranjana. நாங்கள் இன்றைக்கு நீண்ட காலம் பாவனையில் வைத்திருக்கக்கூடிய மாதிரி நெத்தலி சம்பல் செய்கிறத பார்ப்போம். அஞ்சூறு கிராம் நெத்தலி கருவாட்டுக்கு ஒரு கிலோ வெங்காயம் தேவை. நூறு கிராம் வறுத்த கச்சான் முத்து, அதுண்ட சிவப்பு தோலை நீக்கி க கச்சான் முத்தை ரெண்டாக்கி அந்த போத்தலில் போட்டு வைக்க. கருவாட்டு சம்பல் டேஸ்டாக இருக்கும். எல்லா வெங்காயத்தையும் பொன்னிறமாக பொரிச்செடுக்க வேணும். பிறகு கருவாட்டை போட்டு பொரிச்செடுக்கணும். நல்ல முருகுன நிலையில் கையால் தொட்டால் உதிர நிலைமையில் அந்த நெத்தலி கருவாடுகள் வர வேணும். இஞ்சி வெள்ளைப்பூட்டை நல்ல மெல்லிசாக வெட்டி பொரித்து போட வேணும். கருவாயில் கருவேப்பமில ரம்பையை பொரித்து போடலாம். இஞ்சி வெள்ளைப்பூட்டையும் மெல்லிய சின்ன பீஸுகளாக வெட்டி போட்டால் அது பொரித்த பிறகு சாப்பிடக்கூடியதாக இருக்கும். கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு மேலே நீங்கள் இதை பழுதடையாமல் பாவனைக்கு உட்படுத்தலாம். தூர பயணம் செய்பவர்கள் பழுதடையாமல் கறியாக பாவிக்கக்கூடிய மாதிரி இந்த நெத்தலி சம்பல் பயன்படும். இந்த சம்பலுக்கு உடனே உப்பு போடக்கூடாது, தூள் உப்பு தான் போட வேணும். ஆனால் சூடு கருவாட்டில் இருக்கிற சூடு எல்லாம் ஆறுனா பிறகு தான் உப்பை ஸ்ப்ரெட் பண்ண வேணும். அஞ்சூறு கிராம் நெத்தலி கருவாட்டுக்கு ஐம்பது கிராம் சில்லி பீஸ் போட வேணும். உரைப்பு அதிகம் வேண்டியவர்கள் கொஞ்சம் மிளகாய்த்தூளும் ஆட் பண்ணலாம். ஆனால் நான் ஆட் பண்ணல.